இன்றைக்கி நம்ம வெயிலுக்கு சூப்பரான ஒரு தர்பூசணி ஜூஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் சுருன்னு இருக்கிற மாதிரி பா குடிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கேன். தர்பூசணி நல்லா ஜூஸ் போட்டு முடிச்சு அவனுக்கு கிளாஸில் ஊற்றி கொடுக்குற வரைக்கும் பக்கத்துலேயே தாங்க நின்னா, போகவே இல்லை. எனக்கு கொஞ்சம் குடுமா, ஒரு வாய் குடுமா, ஒரு வாய் குடுமான்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்கும் கொஞ்சம் கொடுத்தாச்சு. தான் நின்றுட்டே இருக்கான் பாருங்க, இருந்தான் வீடியோவில். அதனால் கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்தால் சாரி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமனெல்லாம் போட்டு நல்லா புழிஞ்சிட்டு ஒரு புதினா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வெள்ளைப்பாகு. நம்ம ஜூஸுகள்லாம் அதிகமாக குடிக்கிறனால சுகர் வந்து ஜாஸ்தி எடுத்துக்குவோம். அதனால் ஒயிட் சுகர் நீங்கள் சேர்த்திக்காமல் வெள்ளைப்பாகு இந்த மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஜூஸுக்குமே போட்டுக்கலாம். இது வந்து டேஸ்ட்டெல்லாம் எந்த டிஃப்ரெண்ட் இருக்காது, சுகரோட டேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் சுருன்னு வேணும்னு அதுக்காக தான் அந்த சோடா புதினாவும் போட்டு அவ்வளோதான் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஐஸ் மோல்டில் வந்து ஊற்றி வைக்கணும்னு சொன்னால் இதில் ஐஸ் சாப்பிடணுன்னு, அதனால் அதுலேயும் ஊற்றி வச்சு. உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுத்திடுங்க. நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா பாய்.